ஹரே கிருஷ்ணா. மஹா மந்திர ஜபயோகா பாகம் ரெண்டு, அத்தியாயம் மூன்று. மகாமந்திர ஜபயோகத்தின் முழு பலனையும் பெற என்ன வழி? அலைபாயும் ஐம்புலன்களை ஒழுங்கு செய்து மகாமந்திரத்தில் ஈடுபடுத்த வேண்டும். அது எப்படி? வாய் மகாமந்திரத்தை சொல்லட்டும், காது மகாமந்திரத்தை கேட்கட்டும், கண்கள் பகவானை தரிசிக்கட்டும், கரங்கள் ஜபமாலையை ஸ்பரிசிக்கட்டும், நாசி பகவானின் பிரசாத மாலையை நுகரட்டும். இவ்வாறு ஐம்புலன்களையும் ஈடுபடுத்துவதால் புலன்கள் உயர் சுவையை அடைய தாழ்ந்த சுவையில் அலைபாயாது. குறைந்தபட்சம் இரு புலன்களாவது ஈடுபடட்டும். கிருஷ்ணரின் மகாமந்திரத்தை வாய் சொல்லட்டும், அதை காதுகள் கேட்கட்டும். ஜபம் அதிகம் சொல்லி பலன் பெறலாமா? ஆமாம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமத்திற்கும் அவருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. ஆகையால் அதிக முறை மகாமந்திரம் சொல்லும் போது கிருஷ்ணருடனும் அவருடைய ஆன்மீக சக்தியுடனும் அதிக தொடர்பு கொள்கிறீர்கள். ஆகையால் எத்தனை சுற்றுக்கள் அதிகமாக ஜபம் செய்ய முடியுமோ அத்தனை சுற்றுக்கள் சொல்லலாம், அதிக பலனும் பெறலாம். ஜபத்தின் பலனை அதிகம் பெற ஒவ்வொரு சுற்றையும் எவ்வளவு நேரத்திற்குள் சொல்வது நல்லது? ஒவ்வொரு சுற்றையும் ஐந்தரை நிமிடங்கள் முதல் ஏழு நிமிடங்களுக்குள் சொல்வது அதிக பலனை தரும். ஐந்தரை நிமிடங்களுக்கு குறைந்தால் எண்ணிக்கையில் குறைவு இருக்கலாம், அல்லது மகாமந்திரத்தின் வார்த்தைகள் அனைத்தும் உச்சரிக்கப்படாமல் விடப்பட்டிருக்கலாம். ஏழு நிமிடங்களுக்கு அதிகமானால் கவனம் சிதறி இருக்கலாம், கனவு கண்டிருக்கலாம், ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்திருக்கலாம், அல்லது உறங்கி இருந்திருக்கலாம். அதிக பலன் பெறும் முறையில் ஒரு நாளைக்குரிய சுற்றுகளை சொல்வது எப்படி? ஒரு நாளுக்கு உரிய சுற்றுக்கள் அனைத்தையும் ஒரே தடவையில் தொடர்ந்து சொல்வது அதிக பலன் தரும். ஏனெனில் ஆரம்பத்தில் சொல்லப்படும் சில சுற்றுக்கள் மனதை ஒருநிலைப்படுத்துவதிலேயே பயன்படுத்தப்படும். பின்னால் சொல்லப்படும் சுற்றுகளில் தான் மனம் ஜபத்தில் ஈடுபட ஆரம்பிக்கும். மேலும் விட்டுவிட்டு சுற்றுகளை சொல்லும் போது ஒவ்வொரு முறையும் மனதை ஒருநிலைப்படுத்துவதிலேயே அதிக சக்தி விரயமாகும். ஒரு நேரத்திற்கான உணவை முறையாக ஒரே தடவை உண்பதற்கும் அதே உணவை விட்டுவிட்டு பலமுறை உண்பதற்கும் சமமாகும் இது. அதிக பலன் பெறும் வகையில் ஜபம் செய்யும் நேரம் எது? ஆன்மீக சாதனைக்கு மிக உகந்த பிரம்ம முகூர்த்த நேரமான சூரிய உதயத்திற்கு ஒன்றரை மணி நேரம் முன்பு ஜபம் செய்வது மிகவும் பலன் தரக்கூடியது. அது சாத்தியமில்லை என்றால் நாளின் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தேர்வு செய்து தினசரி அதே நேரத்தில் ஜெபம் செய்து வருவது நல்ல பலன் தரும். இவ்வாறு ஒரே நேரத்தில் தொடர்ந்து ஜெப பயிற்சி செய்து வந்தால் நீங்கள் அறியாமலேயே அந்த குறிப்பிட்ட நேரம் நாளில் வரும் பொழுது உங்களது மனம் உங்களை ஜெபம் செய்ய தானாகவே தூண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் உண்டு பழகியவர்களுக்கு அந்நேரம் வந்தவுடன் தானாக எவ்வாறு பசி எடுக்கிறதோ அதுபோலத்தான் இதுவும். ஒரு குறிப்பிட்ட நாளில் ஜெபம் செய்ய முடியாமல் போய்விட்டால் மறுநாள் கட்டாயம் செய்து விடுங்கள். ஆனால் இதையே பழக்கமாக வைக்காதீர்கள். தொடர்ந்து ஜெப பாக்கி வைக்காதீர்கள். அதிக பலன் பெற விலக்க வேண்டிய செயல்களவை மாமிசம், போதை, சூது, தவறான ஒழுக்கம் இவற்றிலிருந்து முற்றிலும் விலகி இருங்கள். இது உங்கள் மனதை ஜெபம் செய்யும் போது ஒருநிலைப்படுத்த உதவும். ஓட்டை பானையில் நீர் சேர்க்க இயலாதது போல் ஒழுக்கமில்லாத வாழ்விலும் ஆன்மீகம் வளராது. ஓடும் மனதை ஒருநிலைப்படுத்தி ஜபத்தின் பலனை பெறுவது எப்படி? தனியாக ஜெபம் செய்யாதீர்கள். மாயைக்கு பலியாகாதீர்கள். தனியாக ஜெபம் செய்பவர்களால் ஓடும் மனதை என்றும் வழிக்கு கொண்டு வர முடியாது. மாறாக பக்தர்களின் சத்சங்கத்தில், அதிலும் குறிப்பாக கோயிலில் பகவான் முன்னிலையில் உங்கள் ஜெபத்தை சொல்லுங்கள். சிதறிய கவனத்தை உடனிருக்கும் பக்தர்கள் ஒழுங்கு செய்வார்கள். ஜெபத்தில் சுவை தருமாறு இறைவனிடம் மன்றாடுங்கள். தாயை பிரிந்த சேயின் மனோநிலையில் ஜெபத்தை செய்து வாருங்கள். ஜெபம் செய்யும் போது தேவையற்ற இடை பேச்சுக்கள், அரை தூக்கம், அலைபாயும் பார்வை, மணிகளை குலுக்குதல், யாருக்கும் புரியாத குளறலான ஜபம் மற்றும் பகல் கனவு காண மனம் அலைபாய கவனமின்றி செய்யும் ஜபம் இவற்றை தவிர்ப்பது ஜபத்தின் பலனை அதிகம் பெற உதவும். கிருஷ்ணரை பற்றியும் கிருஷ்ண நாம மகிமைகளை பற்றியும் கற்றுக்கொள்வது மகாமந்திரம் ஜபிப்பதில் அதிக நம்பிக்கையை உண்டாக்கும். இஸ்கான் கோயில்களில் கிடைக்கும் சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா எழுதிய பகவத்கீதை உண்மையுருவில் ஸ்ரீமத் பாகவதம், சைதன்ய சரிதாமிர்தம் மற்றும் நூற்றுக்கணக்கான புத்தகங்களை படிப்பது இதற்கு உதவும். ஜபத்தின் முழு பலனை பெற எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும்? ஆரம்ப நிலையில் ஒருவர் அநேக குறைபாடுகளோடு ஜபம் சொல்ல ஆரம்பித்தாலும் படிப்படியாக அக்குறைபாடுகளை நீக்கிச் சொல்வது ஜபத்தின் முழு பலனை பெற உதவும். அதிலும் பத்ம புராணம் குறிப்பிடும் கீழ்வரும் பத்து குற்றங்களை ஒருவர் தவிர்க்க வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டிருக்கும் பக்தர்களை நிந்தனை செய்வது, மற்ற தேவர்களின் நாமங்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமத்திற்கு இணையாக அல்லது மேலாக கருதுதல், குருவின் கட்டளையை மீறுதல், சாஸ்திரங்களை நிந்தனை செய்தல், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாம மகிமைகளை கற்பனை என்று கருதுதல், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமங்களுக்கு ஜடமான விளக்கம் கொடுத்தல், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாம மகிமையால் பாவ காரியங்களை செய்தல், பகவான் கிருஷ்ணரின் நாம உச்சாடனத்தை மதச்சடங்காக கருதுதல், நம்பிக்கையற்றோருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாம மகிமையை எடுத்து கூறுதல், பகவான் கிருஷ்ணரின் நாம மகிமையை கேட்ட பின்பும் ஜடவுலக பிணைப்புக்கு உட்பட்டிருத்தல்.
இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் அத்தியாயம் நான்கு மகாமந்திர ஜபயோகம் செய்வதற்கான விதிமுறைகள் யாவை என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.